நம்ம வந்து ப்ளூ பீச் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து நம்ம அதுக்கு போக போகிறோம். ஆனால் வந்து எங்கே இருக்கோன்னு தெரியல. நான் வந்து மேப்பில் போட்டு போய்கிட்டு இருக்கேன். இடம்லாம் நல்லா இருக்கு. நாங்கள் வண்டியில் போகிறோம், நானும் ஸ்ருதியும். ஓகே, பாருங்க தொடர்ந்து எப்படிதான் இருக்கு பீச் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னும் கொஞ்சம் வர போகிறோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஹாய்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க ஃபர்ஸ்ட்ல. என்னம்மா தானே அது எடுக்க முடியல. அதே மாதிரி ஸ்கூல் பசங்களையா நம்ம எடுக்கக்கூடாது. இப்படிதான் போகுது. ப்ளூ பீச் ஆமா, என்னன்னு தெரியல, பார்ப்போம். முடிஞ்ச அளவுக்கு மேப் வேற பார்த்துக்கிட்டே போகிறோமா நான். ஓகே, கண்டிப்பாக இந்த பிளேஸ்க்கு யாரெல்லாம் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. காட்டுறேன் போயிட்டு. வந்துட்டோம் பீச்சுக்கு.
பேக்ல காட்டிக்கோங்க.
பேக் தான் இரு வரேன். இங்கெல்லாம் நிறைய வீடுலாம் இருக்கு. ஆனா ஸ்ட்ரெயிட்டா பாருங்களேன் பீச்சு.
இந்த பீச்சுக்கே ஃபர்ஸ்ட் வாட்டி தான் நாங்க வரோம். வேற
ஆமா, இந்த பீச் எங்களுக்கு தெரியவே தெரியாது. நிறைய ப்ளூ பீச் ப்ளூ பீச்சுன்னாங்க. ஆனா
பீச்சு தான் எங்களுக்கே தெரியல.
ஆமா பார்க்கலாம், உள்ள போயிட்டு காட்டலாமா?
ம்
இதெல்லாம் என்ன ரெசார்ட் மாதிரி. செம்மையா இருக்கு குட்டி ரெசார்ட் ஆப்போசிட்லயே.
ஆமா ஆமா, இந்த பக்கம் பீச் சூப்பரா இருக்கு பாருங்க.
இல்ல பீச் பாருங்க. ஆனா இதுக்கு நாங்க இப்பதான் வரோம் இந்த பீச்சுக்கு.
கூடிய
ப்ளூ பீச் நேமு. யாருன்னா வந்தீங்கன்னா சொல்லுங்க, எனக்கு தெரியல. நான் மேப் போட்டு வந்தேன், சொல்லி வந்தேன் இந்த பீச்சுக்கு போனா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
ஆனா பக்கமா தான் இருக்கு. இந்த பாருங்க கல்லுலாம் பாருங்க எப்படி இருக்கு.
நல்லா இருக்குல்ல?
கல்லுலாம் சூப்பரா இருக்கு. இந்த பக்கம் போறோம், இந்த பக்கம் போறோமா?
ஷார்ட்டா ரெசார்ட்டு ரெசார்ட், இது எல்லாமே ரெசார்ட்டு தான்.
நான் வந்து தங்கிட்டு போயிட்டு போறாங்க. இடம் எவ்வளோ அழகா இருக்குது.
விட்டுட்டு வா.
ப்ளூ பீச் கரெக்டா ப்ளூ கலர் ட்ரெஸ் போட்டு வந்திருக்கா ப்ளூ பீச்சுக்கு.
நான் யதார்த்தமா போட்டேன்.
இது என்னப்பா ப்ளூ பீச்னு யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஷாம்பு எடுத்துட்டு வந்தான்ல.
இதான் ப்ளூ கலர் பீச். வாவ், சூப்பரா இருக்கு. இடமும் நல்லா இருக்கு.
டைலாக் பண்ணலாம்.
ம்
என்னது, என்ன டைலாக்மா அது? அதுக்கடுத்து என்ன வரும்?
ம்
அந்த பீச்ல அந்த டைலாக் பண்ணலாம்.
ம் என்ன டைலாக்?
உலகத்துல பெரிய மீன் பிடிச்சியாமே.
என்ன மீன்? தவளை மீனா?
இந்த டைலாக். நான் பழைய கடல்ல
வா வா, அப்படியா? சரி, okay okay. Wow, nice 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 nice. ஓ, பீச்சுக்கு வந்துட்டோம். சரி, ஏதாவது எங்களால் முடிஞ்சது ஏதாவது வீடியோ கீடியோ எடுக்கலாமான்னு பார்க்குறோம். இந்த பீச்சுக்கு இதுக்கு முன்னாடி நாங்கள் வந்ததே இல்லை.
ஆல்ரெடி நம்ம எடுத்துட்டு தான் வந்தோம்.
ஆல்ரெடி வீட்லேயே வேற எடுத்தாச்சா, எங்களுக்கு தெரியாது இந்த பீச்சுக்கு வர மாதிரி பிளானே இல்லை. சரி வந்துட்டோம். இது என்ன beach? Blue beach. Blue பீச்சுக்கு யாராவது வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாங்களே ஃபர்ஸ்ட் வாட்டி தான் வந்திருக்கோம். நிறைய பீச்சுக்கு போயிருக்கோம், ஆனால் இந்த பீச்சுக்கு இதான் ஃபர்ஸ்ட் வாட்டி நாங்கள் வந்திருக்கோம். சூப்பராக இருக்குது இடம்லாம்.
ஆனா எனக்கு
ஓகே, பசி வேற அடிக்குது. சொல்லப்போனால் உண்மையிலுமே சல்லி பைசா கூட நாங்கள் எடுத்துட்டு வரல. இன்னைக்குன்னு பார்த்து காசை எடுத்துட்டு வராமல் வண்டியை ஸ்டார்ட் பண்ணி வந்து சும்மா வந்தோம்.
நாங்க யதார்த்தமா நாங்க வந்தோம்.
சரி ஃப்ரெண்டு வரனாங்க, அப்படியே அவங்க கூட சேர்ந்து நாங்களும் வந்துட்டோம். லீவுன்னாங்க. சரி ஓகே
ஏதாச்சும் இருக்குதான்னு பார்க்கலாமா? கடையில இருக்குது, ஆனா
ஓகே. காசு தான் இல்லையே கையில், என்ன பண்ணுறது?
காசு எடுத்துட்டு
ஓகே ஓகே வா, ஏதாவது எடுப்போம்லாம், வீடியோ ஏதாவது எடுப்போம்.
என்னடி
பார்த்தீங்களா, நாங்கள் ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்துகிட்டு இருக்கோம். பீச்சுக்கு வந்துட்டு அப்லோட் பண்ணுறோம்.
சூப்பரா இருக்கு.
செம்மையாக எடுத்திருக்கோம், வெறித்தனமாக. ஃபோட்டோ ஷூட்லாம் நாங்கள் டிஃப்ரெண்ட்டாக இந்த வாட்டி எடுத்திருக்கோம். உண்மையிலுமே இந்த வாட்டி தான் ஃபோட்டோ ஷூட்லாம் கொஞ்சம் நல்லா எப்படி சொல்லிட்டு சூப்பராக எடுத்திருக்கோம். ஏன்னா நாங்கள் ஃபோட்டோ பார்த்தாவே அப்படியே ஃபோட்டோதே இருக்கிற மாதிரியே இருக்கும். ஆனால் இந்த வாட்டி வந்து எங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஃபோட்டோலாம் பார்க்க அப்படியே நல்லா இருக்குது. பீச்சுக்கு வந்ததும் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு ஃபோட்டோஸ்லாம். ஓகே பாருங்கள் மறக்காமல். இன்னும் என்னென்னலாம் பண்ணுறோம், வீடியோஸ்லாம் எடுப்போம், எல்லாமே பண்ணுவோம், எல்லாமே பாருங்கள். நல்லா இருக்குது பார்த்தீங்களா நீங்களே? கிளைமேட்லாம் சூப்பராக இருக்குது. பக்கத்தில் பீச் இன்னும் நல்லா இருக்குது. டயர்டாக இருக்குது, ஜாலியாக இருந்துச்சு. வீடியோஸ்லாம் எடுத்தாச்சு. ஃபோட்டோஸ் தான் சூப்பராக எடுத்துருக்கோம். வீடியோஸ்லாம் அந்த அளவுக்கு எடுக்கல. ஏ ஜாலியாக இருந்துச்சு. பீச்சில் உட்காந்துட்டு இருக்கோம். பீச் நல்லா இருக்கு. பக்கமாகவும் இருக்கு, நல்லாவும் இருக்கு பார்க்க. யாருமே இல்லை.
ஈஸியாக இருக்குது. ஏன்னா மற்ற பீச்செல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருப்பாங்களா, இந்த பீச்சில் அப்படிலாம் கிடையாது, யாருமே இல்லை. ஜாலியாக வீடியோஸ் எடுத்துகிட்டு ஜாலியாக ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு சூப்பராக இருக்கும். யாராவது வந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் நாங்கள் என்னெல்லாம் பண்ணுறோம்.
நல்லா இருக்கு. இந்த இடம் உங்களுக்கு தெரியணும்னா ஈசிஆர்ல இருக்கு இல்ல?
ஆமாம், ஈசிஆரில் என்ன பீச் இது?
Blue.
Blue beach. Blue கலரில் தண்ணி இருக்குன்றாங்க, அதுக்காக தான். ஓகே, எங்களுக்காகவே ஆர்ட் போட்டு வச்சுருக்காங்க, நல்லா இருக்கு பார்க்கவே. பீச்சுக்கு வந்தோம், சூப்பராக இருக்கா?
யாரு?
இதில் நாங்கள் ரெண்டு பேரும் நிற்க போகிறோம். ஓகே, போகலாமா? போயிட்டு நல்லா இருந்துச்சு, ஆனால் சூப்பராக இருந்துச்சு. எங்களுக்காக எங்களோட ஃபேமிலிஸ் ஒருத்தர்
நாங்க இப்ப கிளம்பிட்டோம். பசிக்குது, ஏதாச்சும் சாப்பிடலாம் சொல்லிட்டு.
சாப்பிட போகிறோம்.
பீச்லாம் சூப்பரா இருந்தது, நல்லா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இங்க பாருங்க, இதெல்லாம் என்ன சொல்றது, ரெசார்ட் சூப்பரா இருக்கு பார்க்கவே. ரெசார்ட்லாம் செம்மையா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனா ஒரு நாள் இந்த ரெசார்ட்டுக்கு நம்ம வரணும், முடியும். என்ன குட்டி?
நெக்ஸ்ட் டைம் வருவோம்.
நெக்ஸ்ட்
அந்த டைமில் கொஞ்சம் சும்மா நாங்கள் ஜாலியாக சுற்றி பார்க்குறதுக்காக வந்தோம். இங்கே வர அப்படின்றதுனால வந்தோம்.
எப்படி இருக்கும் அதுக்காக தான் நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பா அமௌண்ட்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வரலாம். ஓகே, பாருங்க அதுக்கு அடுத்து என்ன நடக்குது.
இங்கே இதெல்லாம் காட்டுறேன். உள்ள இருந்து போகிறேன்.
லாஸ்ட் எண்ட்ல இதுதான்.
நான் உள்ள இருந்து போனால் உனக்கு போட்லாம்
லாஸ்ட்ல பாத்தீங்கன்னா இந்த மீன் பிடிக்கிற இடம் இதெல்லாம் இருக்கு. வீடுலாம் சின்ன சின்னதா இருக்கு. இதை பாருங்க. ஆனா இங்கெல்லாம் வந்து இந்த ஃப்ளட் வந்தா ரொம்ப இது ரிஸ்க் தான். இந்த மாதிரி வீட்டுல தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குல்ல? கிராண்ட்மாலாம் உட்காந்து விளாண்டுட்டு இருக்காங்க.
இடம் நல்லா
பாத்தீங்கன்னா எல்லா பாட்டியும் பேசிக்கிட்டு டைம் பாஸ் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. நல்லா இருக்குல்ல?
இருக்கு. அந்த பக்கம் ஓகே, இதான் லாஸ்ட் எண்டு. நல்லா மீன் ஃபுல்லாக மீன்
ஆமா, இதான் எண்டு, அவ்வளோதான். இதுக்கப்புறம் ஃபுல்லா வீடு.
ஃபர்ஸ்ட்ல மாதிரி எடு இரு ஆட்டம். இவர் எடுக்கிற போட்டோ
டக்குன்னு இரு பசங்க,
கிட்ட வா, தூரமெல்லாம் போவாது.
அழகா கிட்ட.
ஏய் எங்கடி எர்ரி. ஆ.
ஆடாதீங்க, என்ன பண்றீங்க? பாரு என்ன வேற ஏதாவது.
அதுடி குடுத்து தொலையாண்டி.
ஓகே, நாங்கள் வந்துட்டோம் வீட்டுக்கு. இப்போ சாப்பிட போகிறோம்.
கடையில சாப்பிடலாம் பார்த்தா சிக்கன் பிடிக்காது நம்ம.
பசி சரியான கடையில் சாப்பிட்லான்னு பார்த்தோம்.
ஆனாலும் ரசம் வச்சிருக்கோம் வீட்டில், சிக்கன் வாங்கிட்டு வந்துருவோம், தொக்கு.
பசி சரியான பசி எங்களுக்கு. வண்டி ஓட்டி மயக்கம் வேற பத்தாதுக்கு வந்துட்டோம். இப்போ சரியான பசி எங்களுக்கு. இடம்லாம் பார்த்துருப்பீங்க, எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள்.
சாப்பிடும்போது ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடலாம்.
சேஞ்ச் பண்ணிகிட்டே சாப்பிட்டுட்டு சாப்பிடும்போது கொஞ்சம் வேணா கொஞ்சம் விட்டு காட்டுறேன். எங்களுக்கு கடையில் சாப்பிட்றதுக்கு பிடிக்காது, சரி வீட்டில் செஞ்சுருக்கோம், ஓகே சாப்பிட்லான்னு சொல்லிட்டு
அதனால சிக்கன் கிரேவி வாங்கிட்டு வந்திருக்கோம்ல,
அதனால் ஓகே சாப்பிடும் போது உங்களுக்கு காட்டுறேன். அவள் எல்லாத்தையும் கழட்டி வச்சிட்டு இருக்கா.
காது வலிக்குது.
போனவொடனே கோல்டாகிடுச்சு எங்களுக்கு. ரவுண்ட் அடித்தோம். ரொம்ப நாள் கழிச்சு நாங்கள் இன்றைக்கி தான் வெளியே போகிறோம்.
இப்பதான் போயிட்டு வந்தேன், அதுக்குள்ளே செம்ம கோல்டு.
ஒரு எவ்வளோ நாள் ஆயிடுச்சு தெரியுமா, வெளிலலாம் போகிறதே இல்லை. நாங்கள் வீட்டுக்குள்ளேயே தான் கிடக்குறோம். சுற்றி சுற்றி இங்கே தான் எங்கேயா ரீல்ஸ் எடுப்போமே. இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு வாட்டி அவ்வளோ தூரம் போனோம். ஓகே, சாப்பிடும் போது காட்டுறேன், மறக்காமல் பாருங்கள். ஓகே, நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம். பார்த்துருப்பீங்க சாப்பாடெலாம், ரசம் என்னமோ வச்சுருக்கா, என்னமோ வச்சுருக்கா பாருங்கள். வேறு. ஓகே, நாங்கள் சாப்பிட போகிறோம். ரொம்ப பசிக்குது எனக்கு, ரொம்ப டயர்டு.
சரி ஓகே, வீடியோ முடிச்சுக்கலாமா? டயர்டாக இருக்குது.
ரொம்ப
நாங்கள் சாப்பிட்டுறோம். இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி, டாட்டா, பாய்.
பாய் பாய்.